வணக்கம் உதய்.
ஆ வணக்கம் Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
உதய் வணக்கம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு?
இந்தியாவே இந்தியாவே இப்போ வந்து நம்ம தெலுங்கு தேசத்தை பற்றி தான் பேசி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ச சந்திரபாபு நாயுடு அவர்கள் ம்
இன்னைக்கு தெலுங்கு தேசம் இல்லைன்னா பிஜேபியே இல்லைங்கிற நிலைமை வந்திருக்கு.
ம்
இப்போ உங்க இப்போ தெலுங்குல எது கேட்டாலும் செய்வாங்க இப்போ.
ஆமாம்.
அப்படிங்கும்போது என்னென்ன இலாக்கா கேட்டிருக்காங்க, அவருடைய மூடு, ஆந்திரா மக்களுடைய மூடு எப்படி இருக்கு?
ம் ம் அது அதாவது கடந்த ஐந்து வருடங்கள் ஏதோ ஒரு கவர்மெண்ட்டு இருக்குது, இருந்தும் இல்லாத மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி தான் மக்கள் எல்லாமே இருந்தாங்க. கடந்த வீடியோஸில் எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்தோம், எந்த ஒரு டெவலப்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இல்லைன்றதை வந்து ஆணித்தனமாக அந்த கவர்மெண்ட் இருக்கும்போதே நம்ம பேசியிருந்தோம் எல்லா வீடியோஸ்லேயுமே. இப்போ அதுக்கான ஒரு விடை கொடுக்குற மாதிரி தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஒரு சிஎம்மாக பொறுப்பேற்க இருக்கிறாரு. ஒன்பதாம் தேதி வந்து பதவியேற்பு விழா நடக்க போகுது. அதுக்கான ஏற்பாடுங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆந்திராவில் இவ்வளோ சந்தோஷப்படுற மாதிரி மக்கள் எல்லாரும் இருக்காங்க. இப்போ டபுள் தமாக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒன்று. என்னடா அப்படின்னா, இப்போ சென்ட்ரலில் கூட சந்திரபாபு நாயுடு தான் கிங் மேக்கராக மாதிரி இருக்கார். இப்போது சென்ட்ரலில் வந்து மோடி அவர்கள் மூன்றாம் முறை பிரதமர் ஆகணும் அப்படின்னாலும் இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். அவர் சப்போர்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டம்ன்ற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. இப்போ என்ன, நம்ம பொதுவாகவே ஒருத்தரோட உதவி தேவைன்னா நம்ம ஏதாவது உதவி பண்ணணும். இப்போ ஆந்திராவுக்கு என்ன உதவி பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி இவர் பிரதமரும் பார்த்துட்டு இருக்காரு. முக்கியமாக ஆந்திரா வந்து தெலங்கானா ஆந்திரா பிரிவினை போது வந்து ரெண்டும் பிரிஞ்ச போது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்து கண்டினியூ ஆகலை. ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி இருக்கும்போது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இல்லை, ஒன்றுமே இல்லை. போலவரம் ப்ராஜெக்ட்ன்றது மிகப்பெரிய அணை, அது ஒரு டேம், நம்மளுக்கு முல்லை பெரியாறு அணை மாதிரி மிகப்பெரிய அணை. அதுதான் ஆந்திரா மக்களோட கனவு, எல்லாரும் எல்லா விவசாயிகளோட கனவும் அதுதான். அந்த ப்ராஜெக்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் பண்ணி கொடுக்குறதா இருந்தாங்க. இப்போ அவங்க போன அஞ்சு வருஷம் வந்து கைவிரிச்சிட்டாங்க, எந்த அமௌண்ட்டும் கொடுக்கல. இப்போ நாயுடு என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் அந்த போலவரம் ப்ராஜெக்டை முன்ன ஃபஸ்ட்டு எனக்கு முன்னுரிமை கொடுத்து அதை முடிச்சு கொடுங்க. ரெண்டாவது தெலுங்குல பிரத்யேக ஹோதான்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அது கொடுத்து ஆகணும். அப்படின்னா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்னால் வரி விலக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆல்மோஸ்ட் புதுச்சேரி மாதிரி ஆந்திராவை பார்க்கப்படணும். ஏன்னா பிரிவினைக்கு அப்புறம் வந்து ஆந்திரா வந்து அனாதை குழந்தையாக தான் மாறிச்சு. அங்கே வந்து வளங்கள் எதுவும் பெருசாக இல்லை. எப் அது இல்லாத போது எப்படி வந்து ஸ்டேட் வந்து டெவலப் ஆகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை டெவலப் ஆகணும்னா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இருந்தால் ஆகும். அங்கே ஏதாவது கம்பெனிஸ் புதுசாக வரும். ஏன்னா வரி கம்மியாக இருந்துச்சுன்னா பத்து கம்பெனி ஓடி வரும், அவன் வைப்பான், அவனுடைய செலவு பத்தாயிரம் ரூபான்னா வரி விலக்கோட பார்த்தா ஒரு ஏழாயிரம் ரூபாயில முடிஞ்சிடும். அப்போது பக்கத்து மாநிலத்தில் வைக்கணுமா இல்லை ஆந்திராவில் வைக்கணுமான்னு யோசிப்பான். ஆந்திராவில் வைக்கிறது ஈஸி அப்படின்னா அப்போ ஆந்திராக்குள்ளே வருவான், அவனும் வந்து அங்கே வந்து ஒரு இது வைப்பான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி ஒரு பத்து கம்பெனிஸ் வந்துன்னா வேலை வாய்ப்பு வரும். ஸோ உங்களுக்கு அந்த அந்த அமௌ இது காசுன்றது புழக்கம் ஏற்படும், ஜென்ரேட் ஆகும். அப்போ அந்த நாட்டோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேறும். ஸோ இதுதான் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது, சென்ட்ரலில் காங்கிரஸ் இருக்கும்போது பிரிவினை செய்யும் போது யோசித்த விஷயம். ஆனால் அந்த விஷயத்தை இன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல காங்கிரஸே வந்து ஃபெயில்யூர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பத்து வருஷம் கடந்து போச்சு. இப்பயும் அது வந்து ஆந்திரா வந்து ஒரு அனாதை குழந்தை மாதிரி தான் இருக்குது. அந்த ஊருக்காரனா நான் சொல்கிறேன், அந்த ஊரில் வந்து ஏதாச்சும் ஒரு டெவலப்மெண்ட் வராதா என்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதே சந்திரபாபு நாயுடு தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திரா மாநிலம் பிரிவு பிரிஞ்ச பிறகு ஹைதராபாத் அந்த அளவுக்கு டெவலப் பண்ணார். ஹைதராபாத் இன்னைக்கு வந்து ஜெகத்ஜோதி அப்படியே ஒளிமயமாக இருக்குது. ஸோ இப்போ அது மாதிரி ஆந்திராவில் ஏதாச்சும் ஒரு இடத்த வந்து மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ கண்டிப்பாக வந்து சென்ட்ரலோட குடிமி சந்திரபாபு நாயுடு கையில் தான் இருக்குது. அதில் three point Modi three point O வரணுன்னா சந்திரபாபு நாயுடுவோட சப்போர்ட் கண்டிப்பாக இருந்தே ஆக வேணும். இங்கே ஒரு விஷயம் ரஜினிகாந்த் பொதுவாக பல மேடையில் சொல்லுவார், உங்களுக்கு திறமை இருந்தால் மட்டும் போகாது, அதிர்ஷ்டமும் கலந்துருக்கணும், அந்த சூழ்நிலையும் உங்களுக்கு கலந்து வரணும்னு சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, கடந்த எலெக்ஷனில் ஆந்திராவில் மொத்தம் இருபத்தஞ்சு எம்பி சீட்டு, அதில் இருபத்தி மூணு எம்பி சீட்டில் ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிச்சார். என்ன பிரயோஜனம்? அப்போ ஒன்று மோடி அவர்கள் வந்து சிங்கிள் மெஜாரிட்டியில் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டார் டூ பாயிண்ட் ஓ. இப்போ ரெண்டே ரெண்டு தொகுதியில தான் ரெண்டே ரெண்டு எம்பி சீட்டு வச்சுட்டு இருக்கார் பவன் கல்யாண். நேற்று என்டிஏ கூட்டணி தில்லியில் நடக்குது. அந்த கூட்டணியில் ஒரு பதினஞ்சு பேர் மட்டும் இருக்காங்க. சந்திரபாபு நாயுடுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. முன்னுரிமைன்னா சாதாரணமானது கிடையாது. பக்கத்திலே உட்கார வச்சு, ஐயா எங்கேயாவது போயிட போற, இந்தியா கூட்டணிக்கு போயிட்டேன்னா என் சோலி முடிஞ்சிடன்ற மாதிரி அவரு வந்து அந்த பதற்றத்திலேயே வச்சுட்டு இருக்காரு. ஸோ அவரை உட்கார வச்சுட்டு இருக்காரு. பக்கத்தில் ரெண்டு எம்பி சீட்டு இருக்கிற பவன் கல்யாண் அவர்கள் கூட அந்த இதில் மீட்டிங்கில் இருக்காரு. யோசிச்சு பாருங்க, ரெண்டு சீட்டு தானே. போன இதே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி மூணு சீட்டு வாங்கின ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதுவுமே கை கொடுக்கல. அவர் ஒரு ச்சே வந்தும் வேஸ்ட்டுன்ற மாதிரி தான் இருந்தார். இப்போ பாருங்க, ரெண்டு சீட்டு இருக்கிறவருக்கு அவருக்கு முன்னுரிமை கொடுத்து அவரோடைய இதுவும் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன செய்யணும் ஆந்திராவுக்கு. இப்போது ஆந்திராவை சென்ட்ரலில் ரெப்ரசன்டேட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. நாயுடு அவர் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிற ஒரு ஆந்திராவை எப்படி வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும்னு யோசிக்கிறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். இப்போ இவரும் சேர்ந்துருக்காரு. இவரு சில விஷயங்கள் சொல்கிறாரு சார். ஏன்னா இவர் ஒரு யூத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவர். அவர் ஃபேன்ஸ் யார்? பவன் கல்யாண். அவர் ஃபேன்ஸ் பூரா வந்து யங்ஸ்டர்ஸ் தான். அவங்களுக்காக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த மேபி அந்த மத்திய அமைச்சரவையில் இவங்க ரெண்டு சீட் இருந்தாலும் ஒரு மத்திய அமைச்சர் சான்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் மத்திய அமைச்சரவையில் முக்கியமான இலாக்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஹோம் மினிஸ்ட்ரி கேட்குறதா வந்து ஒரு செய்தி அடிப்படையாக இருக்குது. ஸோ ஹோம் மினிஸ்ட்ரி மாதிரியான இது கொடுக்க மாட்டாங்க. பட் வெளியுறவுத்துறை, மெடிக்கல், எஜுகேஷன் இது மாதிரியானதும் அவர் கேட்டுட்டு இருக்காரு. எதுக்காகனா ஏற்கனவே வந்து இங்கே பாமகவில் அன்புமணி அவர்களுக்கு வந்து சென்ட்ரலில் வந்து மெடிக்கல் மினிஸ்டராக இருந்தார். அவருக்கு அவர் அவர் அந்த டெவலப்மெண்ட் வந்து எல்லாருமே பார்த்தாங்க. சவுத்துலேருந்து போய் ஒருத்தர் சொல்ல போகணுன்னா நம்ம பார்க்குற இந்த ஆம்புலன்ஸ் ஒன் not eight ஆம்புலன்ஸை முதல் முதல் இன்ட்ரடியூஸ் பண்ணது அன்புமணி அவர்கள் தான். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அந்த அளவுக்கு இது இருக்குது. இப்பயும் அதே தான் நடந்துட்டு இருக்கு. மோஸ்ட்லி மருத்துவத்துறையை வந்து நாயுடு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ மருத்துவ மருத்துவத்துறை அமைச்சராகவும் அவங்க எம்பி யாராச்சும் ஒருத்தர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக என்னென்னா ஆந்திராவை டெவலப் பண்ணணுன்னா ஒரே ஒரு வழி ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ். அது கொடுக்கறதுக்கும் மோடி அவர்கள் ஹாப்பியாக இருக்கார். இங்கே ஒரு சின்ன லிட்டிகேஷன் இருக்குது. அவர் ஒரு வேளை ஆந்திராவுக்கு அதை கொடுத்தாங்கன்னா சவுத்தில் இருக்கிற, அதாவது தென்னிந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் மாநிலங்கள் எல்லாத்துக்குமே ஒரு அடி. எதுக்காகனா அங்கே வந்து வரி விலக்கு இருந்துச்சுன்னா மொத்த பேரும் அங்கே தான் போயிடுவாங்க. அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை. அது அது எப்படி வந்து அது கையாளுவார்ன்றது தான் இங்கே எல்லாருமே பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக வந்து நாயுடுக்கு ஒரு முன்னுரிமை கொடுப்பாருன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது.
அமராவதி மீண்டும் தலைநகரமாகுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அமராவதி தான் மீண்டும் தலைநகரம் ஆகும். ஏன்னா இந்த அஞ்சு ஆண்டு காலத்தில் எது தலைநகரம்னு யாருக்குமே தெரியல. இவரோட கனவு வந்து அமராவதி தான். அவரு ஜெயிச்ச உடனே சொல்லிட்டாரு, அமராவதி ஸ்ட்ராங்காரு, மீண்டும் நான் வந்துட்டு இருக்கேன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அமராவதியை மறுபடியும் வந்து அவர் வந்து தலைநகரமாக மாற்றுவார் ஷூரா.
இது நிரந்தர மத்தியில் நிரந்தரமாக இது கொடுப்பாரா அல்லது காங்கிரஸ் அப்ரோச் பண்ணுறதுங்கிறாங்க?
இங்கே எப்பயுமே வந்து அதாவது இந்த கூட்டு கட்சிகளோட ஆட்சி அமைக்கும் போது எப்பயுமே ஒரு ஜெர்க் இருக்க தான் செய்யும்.
ஆ
ஏற்கனவே வந்து இங்கே கருணாநிதி ஐயா இருக்கும்போது என்ன சொன்னார், காங்கிரஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணார், காங்கிரஸ் கூட்டணிலேருந்து வெளியே வந்துட்டார். அப்போ கவர்மெண்ட் விழுந்துரு கவர்மெண்ட்டே விழுந்துடக்கூடிய சந்தர்ப்பத்தில் வெளியிலேருந்து ஆதரவுன்னு ஒன்று சொல்லியிருக்காரு. அதே மாதிரியும் பண்ணலாம். பட் இந்த தடவை என்னென்னா வந்து மோடி அவர்கள் ரொம்ப தெளிவானவர். சந்திரபாபு நாயுடு பற்றியும் நல்லா தெரியும்.
தெரியும்.
ஆந்திராவில் யார் யார் எப்போ எப்படி இருப்பாங்க, எந்த டேலண்ட் இருக்குன்றது அவருக்கு தெரியும். அது மாதிரி இருக்கிற வெங்கையா நாயுடுவே என்ன பண்ணார், அவரை போய் உபராஷ்டிரபதியாக வந்து உட்கார வச்சுட்டு அவருக்கு ஒரு இது கொடுத்து சைலண்ட்டாக நீங்கள் ஒரு இடத்துல போய் உக்காருங்க அப்படின்னு சொல்லி அவரை அவ்வளோ பெரிய பேச்சு திறமை இருக்கிற ஆள் அவர். கிட்டத்தட்ட பன்னெண்டு லாங்குவேஜ் சரளமாக பேசக்கூடிய ஆள். தெலுங்கு, தமிழ், கன்னடம், மலையாளம் எல்லாமே பேசுவார். இங்கிலீஷில் அசம்பிளியில் அவர் பார்லிமெண்ட்டில் அவர் பேசுனது ரெண்டு புக்காக போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் நல்ல பேச்சு திறமை இருக்கிற ஒரு தலைவர், அவரையே தூக்கி தூரம் வச்சுட்டாரு. இவங்கெல்லாம் ஏமாத்துறோம். அது எல்லாருக்குமே அது மோடி அவர்களுக்கு வந்து அது கைவந்த கலை. அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி பண்ணிடுவார் கண்டிப்பாக. ஆனால் என்ன, ஆந்திராவுக்கு இப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
நல்ல நடக்குது, நல்ல நேரம்.
ஆமாம், நல்ல நேரம் ஆந்திராவுக்கு நல்லது, நல்ல நேரம். இந்த கூட்டணி அமைஞ்சதும் ஒரு நல்ல நேரம், இந்த கூட்டணி வெற்றி பெற்றதும் ஒரு நல்ல நேரம். ஒரு சீட்டு வந்தாலும் ரெண்டு சீட்டு வந்தாலும் ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது பாருங்க. அதுதான் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன சூழ்நிலை, அதிர்ஷ்டம். இதுதான் அங்கே ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு.